வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பரை சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு போகுது பாருங்கள், அதுலேருந்து ஒரே ஒரு காடு தள்ளிங்க, அதாவது ஒரு இரநூறு அடி தள்ளி அமையுதுங்க. முப்பது அடி மண் ரோட் மேலேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே ஒரு காடு தள்ளி தான் இருக்குதுங்க இந்த இடம். இது ஃபுல்லாகவே வந்துடுங்க. இருபது சென்ட்லேருந்துங்க முப்பது சென்ட் வரைக்குங்க. ஒரு ஒன்றரை ஏக்கராங்க இது. பிரித்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு பார்த்து எடுத்துக்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுனான காடு, நல்ல மேட்டு காடுங்க இது. குழி கிளியெல்லாம் எங்கேயும் இல்லைங்க. கரண்ட் லைன்லாம் எதுவும் பாஸ் ஆகலை. மெயின் ரோட்டில் தாங்க ஜஸ்ட் வந்து ஒரே காடு தள்ளி தான் இருக்குது. அந்த வண்டி வாகனமெல்லாம் போயிட்டு இருக்குது பாருங்கள், நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. முப்பது அடி மண் ரோட் ஃபேஸ்லேயே வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கம்பெனி கட்டுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க இது. தாராளமாக வந்துங்க வாங்கி போட்டாலும் வந்துங்க ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷத்தில் டபுள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்பவும் மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்கிறாங்க. அர்ஜென்ட் சேல்னு கேட்டிங்க மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் டு குன்னத்தூர் ரோட்டில் அணைப்பதிங்கிற ஏரியாவில் தான் இந்த இடம் வந்துங்க அமைஞ்சு இருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.